Hallo, wir Reservation.
Hi.
Zwei Zimmer.
What is your name?
Ähm, Vimalakant.
Yes. Uh, So, dann, das ist für Sie.
Mhm.
Frühstück gibt es morgen hier um sieben Uhr dreißig bis zehn.
Mhm. Okay.
Am Nachmittag haben wir immer Kuchen und Kaffee. Also wenn ihr Kuchen und Kaffee wollt, das könntet ihr euch einfach nehmen.
Äh, wie viel Uhr ungefähr?
Ist, ist jetzt.
Jetzt, jetzt. Ah, das ist extra bezahlt, oder?
Jetzt, ja. Nein.
Das ist kostenlos.
Das ist kostenlos, ja.
Okay guys, நாங்கள் இப்போ இந்த ஹோட்டல் ரூம் வந்து செக் பண்ணிட்டோம். எங்களுக்கு ரெண்டாவது ஃப்ளோரில் இருநூற்றி அஞ்சாம் நம்பர் ரூம் தந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ நான் ரெண்டாவது ஃப்ளோருக்கு போய் கொண்டிருக்கிறேன். ரூம் எப்படி இருக்கும்னு தெரியல. வாங்க உள்ள போய் ரூம் இருக்க பார்ப்போம்.
Wow. நல்ல வயலா இருக்கு. நல்லா இருக்கு.
ரூமுக்குள்ளே வந்தோடனே உங்களுக்கு தெரியும், இதில் ஒரு டபுள் பெட் இருக்குது. பெரியாக்கள் ரெண்டு பேருக்கு அவங்க டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இதில் உங்களுக்கு உடுப்புகள் வைக்கிறதுக்காக வச்சுருக்கிறாங்க. மற்றது உங்களுக்கு ஒரு சேஃப்டி லொக்கர் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அப்படியே பார்த்தோம்னா இந்த ரூமோட மெயின் இடம் இந்த வியூ தான். இங்கே நாங்கள் புக் பண்ண நேரம் ஒரு பெல்கனோட சேர்த்து தான் புக் பண்ணோம். ஸோ இந்த ரூமோட வியூ மெயின் இடமே இந்த பெல்கோன் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு வடிவான ஒரு பேக்ரவுண்ட், ஒரு நேச்சர் உண்டு. நாங்கள் பெல்கோன் வந்து பார்க்குற நேரம் ஃபுல்லாக முன்னால் அந்த மலையும் இந்த பூக்களும் இந்த க்ரீன்ஸ் வடிவான ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது இந்த ரூமுக்கு. ஸோ அப்படியே நாங்கள் பார்த்தோம்னா ரெண்டு ஒரு கிங் சைஸ் டபுள் பெட் இருக்குது. இதில் நாங்கள் ஏதாவது வேலைகள் செய்யலாம், மற்றது சாப்பிடலாம் சேர்ந்து. இதில் வந்து சின்னாக்கள் ரெண்டு பேருக்கு ரெண்டு பெட் இருக்குது. இதில் ரெண்டுலேயும் ரெண்டு கிட கிட சின்னாக்கள் ரெண்டு பேர் இன்றைக்கு படுக்கலாம் இரவு. இவங்களோட ரூமுக்கும் ஒரு பெல்கோன் கதவு வச்சுருக்கிறாங்க. ஸோ எங்களோட ரூமுக்கும் இவங்களோட ரூமுக்கும் ஒரே பெல்கோன் தான். ஆனால் டோர் வந்து டூ டோர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நாங்கள் பாத்ரூமுக்கு போய் பார்ப்போம். டாய்லெட் இருக்குது, க்ளீனாக தான் இருக்குது பார்க்குற நேரம். மற்றது சிங்கெல்லாம் ஓகே, ஏர் டிரைவர் வச்சுருக்குறாங்க. மற்றது லைட் லைட் இருக்குது. நாங்கள் வடிவாக குளிச்சுட்டு எங்களோட மேக்கப் இதுகளை செய்யலாம். மற்றது வந்து டியூஷன் இருக்குது, அதாவது ரெயின் ஷவர் டியூஷன். ஸோ இதுதான் கைஸ் இந்த வீடு, இந்த சாரி இந்த ரூம். இதுக்கு நாங்கள் ஒரு நாளைக்கு, நான் இன்டர்நெட்டில் தான் புக் பண்ணியிருந்தேன். ஒரு நாளைக்கு இந்த ரூமுக்கு, இந்த ரூமோட பேர், இந்த கெஸ்ட் ஹவுஸோட பேர் இதுதான். வாயில வருதுல ஃப்ரைனோஃப் கெம்ஃபில்டு போட்டிருக்கு. ப்ரைஸ் பார்த்துனீங்கன்னா ஒரு நாளைக்கு நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா ஐம்பத்தி ரெண்டு சென்ட்ஸ். ஸோ கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது யூரோ. பிரேக்ஃபாஸ்ட்டோடு சேர்த்து தான் இந்த இந்த ரூம் புக் பண்ணியிருக்கு. ஸோ நாங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு ஃப்ரீ. ஸோ நாங்கள் நாலு பேரும் ஒரு ரூமில் தங்குறதுக்காக ஒரு இரவைக்கு நூற்றி ஐம்பது யூரோவும் பிரேக்ஃபாஸ்ட்டும் ஃப்ரீ. டிவியும் இருக்குது இந்த ரூமில். ஸோ இப்போ இன்னொரு ஃபெசிலிட்டிஸ் ஒன்றும் இருக்குது இந்த ரூம், இந்த கெஸ்ட் ஹவுஸில். என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து இப்போ செக்இன் பண்ண டைம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நாலரை மணி இருக்கும். அப்போ நாங்கள் ரிசப்ஷனில் செக்கிங் பண்ணிடுறோம் சொன்னவங்க கீழே கேக், கஃபே, டீ எல்லாம் இருக்காம், ஃப்ரீயாக வந்து என்ஜாய் பண்ண சொன்னவங்க. ஸோ நாங்கள் ஒன்றும் டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இல்லை ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கீழே போய் கூகுள் கேக் கஃபே எப்படி இருக்குன்னு செக் பண்ண போகிறோம். கைஸ், நான் கீழே போயிட்டு உங்களுக்கு இந்த ரூம் ஹோட்டல் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன்.
ரிசப்ஷனில் எங்களுக்கு சொன்னவங்க இதில் கேக்ஸ் எல்லாம் இருக்குன்னு எடுக்க சொன்னவங்க. ஆனால் இப்போ நாங்கள் எடுத்தனால தான் இவ்வளோ ஃப்ரீயாக வந்திருக்கு. முதல்ல நான் வார நேரம் நிறைய இருந்தது. ஸோ இதால் கப்பச்சினோ மெஷின் இருக்குது. ஸோ எங்களுக்கு விருப்பம்டா கப்பச்சினோ குடிக்கலாம், லட்டே, எக்ஸ்ப்ரெஸ்ஸு, இங்கால இன்னொரு மெஷினும் இருக்குது. ஸோ இப்போ நானும் ஒரு கப்பச்சினோ தான் எடுத்து குடிக்க போகிறேன்.
Bitte Eis. Bitte Eis.